தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜான்பாண்டியன் ராஜ்யசபா எம்பி ஆகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஜான்பாண்டியன் ராஜ்யசபா எம்பி ஆகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். ஜான்பாண்டியன் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தில் ஒரு முக்கியமான ஒரு தலைவர். 1989ஆம் ஆண்டு போடி கலவரத்துக்கு பிறகு ஜான்பாண்டியன் மிகப்பெரிய ஒரு அரசியல் எழுச்சியை ஏற்படுத்தினார். ஜான்பாண்டியன் அவர்களுடைய வருகை தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை கொடுத்தது. 1984ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டசபை தேர்தலில் இடைத்தேர்தலில் போட்டியிட்ட ஆர்.எம். வீரப்பன் ஜான்பாண்டியன் அவர்களுடைய வீட்டுக்கே சென்று ஓட்டு கேட்டார். தனிப்பட்ட முறையில் சந்தித்து ஓட்டு கேட்டார். ஜான்பாண்டியன் அவர்கள் ஆதரவு கொடுத்தார். அந்த ஆதரவினால் தான் ஆர்.எம். வீரப்பன் பெரும்பான்மையான வாக்குகளை பெற்று பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜான்பாண்டியன் அவர்கள் தற்பொழுது தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சியை நடத்தி வருகிறார். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவோடு கூட்டணி அமைத்து தென்காசி தொகுதியில் போட்டியிட்டார். சட்டசபை தேர்தலில் அதிமுக பாஜகவோடு கூட்டணி அமைத்து எழும்பூர் தொகுதியில் போட்டியிட்டார். தற்பொழுது அதிமுக பாஜக தரப்பில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஜான்பாண்டியன் அவர்களுக்கு 3லிருந்து 5 சட்டசபை தொகுதிகள் வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. அதே நேரத்தில் ஒரு ராஜ்யசபா எம்பி பதவியும் வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. ராஜ்யசபா எம்பி வழங்கப்படும் பொழுது ஜான்பாண்டியன் அவர்கள் ராஜ்யசபா எம்பியாக தேர்வு செய்யப்படலாம். வருகிற பிப்ரவரி மாதம் ராஜ்யசபா உறுப்பினர்கள் 6 பேர் பதவி காலியாகிறது. அதிமுகவுக்கு 2 ராஜ்யசபா எம்பி பதவிகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதில் ஒரு தொகுதி ஜான்பாண்டியன் அவர்களுக்கு வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. ஜான்பாண்டியன் அவர்கள் ராஜ்யசபா எம்பி ஆகிறார்.